Burma Atho Kadai, Maduravoyal, Mettukuppam, EB office.
எத்தனை வருஷமா இந்த கடை இயங்கிக்கிட்டு இருக்கு?
இந்த கடை வந்து 11 வருஷமா இருக்கு.
11 வருஷமா. இந்த பர்மா அத்தோ பர்மா அத்தோ அப்படின்னு இந்த இன்கிரீடியன்ஸ் வந்துச்சுக்கா, எப்படி வந்திருக்கா, அதை பத்தி வரலாறு தெரியுமா?
பர்மா அத்தோன்றது இது 40 வருஷமா 50 வருஷமா இது இருக்கு தான் செய்யுது. எல்லா இடத்துலையும் இருக்கு.
எல்லாத்துக்கும்
பர்மா நகர், எண்ணூர், வேசப்பாடி எல்லாமே இருக்கு.
இருக்கு.
இது வந்து ஓனர் வந்து இது வந்து இவங்க கற்றுக்கிட்டு இங்கே வந்து செய்கிறாங்க.
முதல் எப்படிக்கா அது பர்மாவில தான் அப்படி அவங்க உருவாச்சுங்கிறது எப்படி தெரியும்? எதனால அப்படியாச்சு?
பர்மாக்காரவங்க வந்து இங்கே வந்து உற்பத்தி ஆக்குனது அவங்க வந்து.
ஓ, இங்க வந்து இருக்கும்போது Chennai யில எப்படி ஒரு சுவையான
ஆமாம், சரி. இங்கே பர்மாக்காரவங்க எல்லாருமே இது யூஸ் பண்ணுறதுனால பர்மா அத்தோ.
சிற்றுண்டியா செஞ்சுக்கிறாங்க.
பர்மாக்காரவங்க தான் மோஸ்ட்லி இப்போ போடுவாங்க. இப்போ எல்லாருமே ஆரம்பிச்சிட்டாங்க இது போடுறது.
Chennai யில் நிறைய இடங்கள் இருக்கு.
Chennai யில் நிறையா போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த பர்மா அத்தோ பர்மால போய் சாப்பிட்டாலும் இதே டேஸ்ட் தானா, இல்ல மாறுமா?
ஆமாம், இதே டேஸ்ட்டு தான், எல்லாம் மாறாது. அங்கே வந்து இந்த சூப்பில் வந்து மீன் இதுங்க போடுவாங்க. நாங்கள் அது போட மாட்டோம், வெஜ்ஜு தான்.
ஓ, மீன்லாம் இருக்கும் அதுல.
வெறும் வாழைத்தண்டு மட்டும் போடுவோம். ஆமாம், மீன் போடுவாங்க.
ஓகே. இப்ப Chennai யில மக்கள் வாங்கி சாப்பிடறதுனால என்ன சொல்றாங்க டேஸ்ட் பத்தி? இதை டேஸ்ட்
டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க.
நல்லா இருக்கு சொல்றாங்க.
ஆமாம், யாருமே இது வரைக்கும் எந்த குறையும் சொன்னது கிடையாது.
சொல்ல முடியல. இந்த சத்து தான் இருக்காங்க. சத்துனா இருக்குல்ல, சிக்கன் இருக்கு, முட்டை இருக்கு.
சத்துலாம் சிக்கனில் இருக்குது. 4 மணிக்கு எங்களுக்கு ரெடி ஆகி வரோம். 5 மணிக்கு எல்லாத்துக்கும் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் நாங்கள்.
ஓகே. அதிகமா யாருக்கா வாங்கி சாப்பிட்றாங்க? சின்ன பிள்ளைங்களா பெரியவங்களா?
அதிகமாக சின்ன பிள்ளைங்கன்னு சாப்பிட விரும்பி பெரிய ஆளுங்களும் சாப்பிடுவாங்க. ஆன்லைன்லேயே எங்களுக்கு ஆர்டர் போகும் நிறையா.
ஆன்லைன்ல ஆர்டர் போடுறோம். ஆனா இது வீட்டுல எந்த காரணமும் செஞ்சு செஞ்சு சாப்பிட முடியாதாக்கா நிறைய இன்க்ரீடியன்ட் செய்ய வேண்டியது செய்ய முடியும், செய்யலாம்.
அது கற்றுக்கிட்டவங்க தான் செய்ய முடியும், எல்லாரும் செய்ய முடியாது. ஆமாம், அது தெரிஞ்சவங்க தான் அந்த செய்முறை தெரியும். எல்லாரும் அதை செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
அதுக்கு அந்த டேஸ்ட் எல்லாம் வரணும்ல.
இந்த நூடுல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா திக்கா இருக்கு இல்லைக்கா, இதெல்லாம் வெளியே விற்காது இல்லை, நீங்க தான் செய்ய முடியும். ஆமா,
ஆமாம், இதில் அவிச்சு தான் அது வந்து குச்சி மாதிரி காஞ்சி வரும். இது வந்து அவிச்சு இது பண்ணுவாங்க.
காஞ்சி இருக்கும். எவ்வளவு நேரம் வேகுங்க அது?
இது ஒரு 3/4 மணி நேரம் வேகும். வேக வச்சு நல்லா தண்ணி ஊற்றி அலசி இது பண்ணிட்டு அப்புறம் தண்ணியில போட்டு கொஞ்ச நேரம் வடிகட்டிட்டு அப்புறம் எண்ணெய் போட்டு மசாஜ் பண்ணி வச்சுருவோம்.
ஜி இப்போ என்ன பண்ண போறீங்க ஜி?
வந்து எக் மசாலா போட போட்டோம்.
ஆ
பாயில்டு எக் எடுத்துட்டு லைட்டாக ஒரு கோடு போட்டு கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் சில்லி ஃப்ளெக்ஸு, ஃப்ரைடு ஆனியன் ஃபுல்லாக நல்லா ஸ்டஃப் பண்ணிட்டு கொஞ்சம் புளி தண்ணி, கொஞ்சம் ஃப்ரைடு ஆயில்.
வெஜ் மாங்காய் ஃபஸ்ட்டு கோஸு, ஆனியன், கொத்தமல்லி, பொரிச்ச ஆனியன், அத்தப்ப்ளவரு, சில்லி, சால்ட்டு, புளித்தண்ணி. இது வெஜ்ஜு மாவு.
நூடுல்ஸ் வராது,
நூடுல்ஸ் வராது,
ஓஹோ.
ஒன்லி கேபேஜ் மட்டும், வித்தவுட் நூடுல்ஸ்.
ஒன்லி கேபேஜ் மட்டும்தான்.
ஸோ இதுவும் விரும்பி சாப்பிடுவாங்க.
விரும்பி நிறையா பேர் இது வெஜ்ஜு மாங்காய் நிறையா பேர் சாப்பிடுவாங்க.
ம்.
சில பேர் டயட்டுக்கு சாப்பிடுவாங்க.
இந்த உடம்ப குறைக்கிற டயட்டில் இருக்காங்களே அவங்க நல்லா சாப்பிடுவாங்க.
ஓ ஓ ஓ இது சாப்பிட்டுட்டு டயட் இருக்கான். மேலே வைங்க.
ஆ வருவேன். நான் வந்துட்டு மந்த்லி ஒரு டேஸ் வருவேன்.
ஆ ஆ.
டேஸ் வந்துட்டு பார்த்து வாங்கி போய்டுவேன். போயிட்டு ஃபேமிலி சாப்பிடுவேன் எல்லாம் வந்துட்டு.
என்ன வாங்கி சாப்பிடுவீங்க அதிகமாக?
அதிகமாக வந்துட்டு எனக்கு பிடிச்சது வந்து எக் அத்தோ தான். எக் அத்தோ நல்லாயிருக்கும்.
ஆ, கேட்கத்தோ. ஆ.
ஸோ எனக்கு ஃப்ரை விட அது நல்லாயிருக்கும். எக் அத்தோ அது நல்லா, ஆமாம், நல்லா பெட்டர் பண்ணுவாங்க.
ஓ. ம் ம்.
ஓகேங்க.
இது வீட்டில் செஞ்சு சாப்பிட முடியாதுல்ல?
ஆஹா, வீட்டில் வாய்ப்பு இல்லை. ஃபஸ்ட்டில் நான் வந்து எங்கே சாப்பிட்டேன்னா பாரிஸ் சாப்பிட்டேன்.
ஆ.
நான் வந்து அங்கே டேஸ்ட் விட்டு பிடிச்சி போய் தான் இங்கே கண்டினியூ பண்ணுறேன் அப்படியே வந்துட்டு.
இப்போ எங்களுக்கு அத்தோ செஞ்சு காட்ட போறீங்களா?
ஆமாம், வெஜ் அத்தை செய்ய போகிறேன்.
ஆ. அதுக்கு என்னென்ன செய்வீங்க ஃபர்ஸ்ட்டு?
ஃபஸ்ட்டு கோஸ் போடணும்,
ம்.
ஆனியன் போடணும், அப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் பொரிச்ச ஆனியன்,
ஓஹோ.
உடச்சக்கடல மாவு, சில்லி பவுடர், சால்ட்டு, புளித்தண்ணி, ஆயிலு. இப்போ பிணையிறது, மிக்ஸ் பண்ணுறது.
ம் ம்
மிக்ஸ் பண்ணியாச்சா? இப்போ வந்து பேஜ நூடுல்ஸ் போடுறேன்.
ம்.
இப்போ பேஜோ போடலாமா?
போடுங்க.
இப்போ டப்பாவில் போடுறேன்.
ம்.
ஓகேவா?
இப்போ அத்தோ ரெடி இல்லையா?
அதான் ரெடி.
இது வந்து கஸ்டமர் கேட்டுக்கிறதால கஸ்டமர் ஆன்லைனுக்கு போகுது.
ஆமாம், ஆன்லைனில்.
ரைட்.
இப்போ என்னக்கா படுத்து பண்ண போறீங்க?
எக் அத்தம் ஆன்லைனில்.
என்னென்னக்கா தேவைப்படுறதுக்கு?
அதுக்கு வந்து கோஸு, ஆனியன், கொத்தமல்லி, பொரிச்ச ஆனியன், உடச்சக்கடலை மாவு, சில்லி பவுடரு, சால்ட்டு, புளித்தண்ணி, ஆயிலு.
இந்த பேச்சுவல் வந்து ஒவ்வொருத்தவங்க கம்மியாகவும் அதிகமாகவும் கேட்க வாய்ப்பு இருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா எதனாலக்கா?
ஒருத்தருக்கு பிடிக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காது.
ம்.
ஏன்டா கொஞ்சம் வயசானவங்களா இருப்பாங்கல்ல.
இது என்ன நூடுல்ஸ்? இது என்ன நூடுல்ஸ்க்கு அது?
இது வந்து எல்லா மாவும் கலப்படம்.
மைதா
மைதா, கோதம்பை மாவு, அரிசி மாவு எல்லாமே கலப்படம் இது.
கலந்தது தான் இந்த இது. நீங்க ரெடி பண்றதா அது மாவுலாம் கம்பெனிலேருந்து வந்துடுது.
ஆமாம். இல்லை, எங்களுக்கு அங்கேருந்து வரும், கம்பெனிலேருந்து வரும். இப்போ பேஜம் முட்டை, அவிச்ச முட்டை,
ஓ, இதுல வந்து எக்கோட சேர்ந்தா ஒரு வேற வெரைட்டில போகுது.
எக் அத்தம். ஆமாம், வரட்டி போடவா?
போடுங்க.
எக் அத்தம் ரெடி. ஃப்ரை ஆனியன், ஆனியன், கொத்தமல்லி, அவ்வளோதான். இந்தாங்க. இது வந்து சிக்கன் அத்தம்.
ம் ம்
சிக்கன் அத்தோவுக்கு வந்து ஃபஸ்ட்டு கோஸெல்லாம் நல்லா வேக வச்சுட்டு முட்டை உடச்சி ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு சிக்கன் கிரேவி போட்டு மசாலா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்து அத்தம் அள்ளி போடுவோம்.
ம் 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 ம்
நூடுல்ஸ் போடுவோம். போட்டு சிக்கன் கிரேவி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருவோம். அதுதான் சிக்கன் அத்தம். சிக்கன் அத்தம்டா சிக்கன் அத்தம், எத்த இது ஃப்ரைண்டா ஃப்ரை.
ம்
இல்லை 2 ஃப்ளோரு. இப்போ என்ன போடணும்? சிக்கன் அத்தை போட்டு காட்டவா?
ம்.
இப்போ அதுக்கு வந்து நீங்க எல்லாம் இந்த மாதிரி வேக வச்சு வச்சிருவீங்க இல்லையா?
ஆமாம், எல்லாமே வேக வச்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவோம் நாங்கள்.
மசாலா எல்லாம் போட்டிருக்குது, ரெடியா இருக்கணும்.
மசாலாலாம் போட்டுருவோம் நாங்கள். ஆமாம்,
இது எவ்வளவு நேரமா பண்ணுவீங்க அது?
இது ஒரு 20 நிமிஷம் தான் எங்களுக்கு.
மொத்த வேக வச்சு.
மொத்தத்துலேயே 20 நிமிஷம் தான் எங்களுக்கு வேக வைக்கிறது. எல்லாமே வேக வச்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவோம் நாங்கள்.
ஓகே, இங்க பண்ணி காட்டுங்க, டேஸ்ட் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
இப்போ இதில் வந்து சிக்கனு
ம் ம்.
இதில் போடவா? சிக்கன் அத்தை இது சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. சிக்கன் அத்தோ.